Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் நான் போட்ட கோலம் கலெக்ஷன்ஸ் எல்லாம் குட்டி குட்டி கிளிப்பிங்ஸாக வந்து கவர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு டே உள்ள கோலமும் ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. இதை வந்து நான் வந்து அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாம் சேர்த்து ஒட்டு போட்டு ஒன்றாந்தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் கோலத்தை வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஒன்றாந்தேதி நான் போட்ட கோலம். சிம்பிளாக ஒரு ஸ்டார் கோலம் போட்டு அதுக்கப்புறம் சென்டரில் வந்து ஒரு வெங்கல தட்டு. இது வெங்கல தட்டுனா அந்த வெத்தலை தட்டுன்னு சொல்லுவாங்க, அதுதான். அதில் வந்து விளக்கு வச்சு சுற்றி வந்து பூ வச்சுருக்கேன். ஸோ வந்து ஸ்டார்டிங் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டே வந்து எனக்கு வந்து கோலம் போட டைம் இல்லை. ஸோ அதனால் அவசர அவசரமாக காலையில் வந்து சிம்பிளாக கோலம் போட்டுட்டேன். அப்புறமா நெக்ஸ்ட் டே வந்து இது வந்து சாமி ரூமில் ஷட்கோண கோலம் போட்டிருந்தேன். அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்குறீங்க. சர ஓம் சரவணபவா எழுதி. அடுத்தது மூணாவது நாள் வந்து இந்த ஸ்டார் மாதிரி உள்ள பூ கோலம் போட்டிருந்தேன். அடுத்தடுத்த நாள் உள்ள கோலம் தான் வரிசையாக வரும் பாருங்கள். அப்புறமா வந்து இது வந்து ஒரு விளக்கு கோலம் அடுத்த நாள். இதுவும் பூவெல்லாம் வச்சு இது பண்ணி பண்ணியிருந்தேன். அப்புறமா டெய்லி ஒயிட் கோலமாக போட்டிருந்தேன், கலர் கோலமாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கலர் வச்சு அடுத்த கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். குட்டியாக ஸ்டாரு, அடுத்துக்கு மேலே ஸ்டாரு, அப்புறமா வந்து லீஃப் மாதிரியெல்லாம் வரைஞ்சி போட்டிருக்கேன். இந்த நிறைய கோலம் வரிசையாக இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு கூட கூட நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க அப்படியே கண்டினியூவாக ஒரு ஒரு கோலமாக பார்த்துட்டே போகலாம். அடுத்ததாக வந்து இது அதுக்கு அடுத்த நாள் உள்ள கோலம். நான் வந்து நம்பர்ஸ் வந்து சைடில் எழுதணும்னு நினச்சேன், ஆனால் வந்து எழுதாமல் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் தான் நம்பர் வந்து சைடில் எழுத ஸ்டார்ட் பண்ணேன். பட் வந்து நான் வந்து ஷார்ட்ஸுக்காகவே வீடியோ கவர் பண்ணனால எனக்கு இந்த மாதிரி தான் வீடியோ போட முடிஞ்சிச்சு. ஃபஸ்ட் எனக்கு ஐடியா இல்லை. ஸோ வந்து நெக்ஸ்ட்டு என்னை வந்து மார்கழி மாதம் ஃபுல்லாக வர கோலங்களை எல்லாம் வந்து கரெக்டாக வந்து கிளிப்பிங்ஸாக எடுத்து அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். உங்களில் இதுக்கு இந்த கோலத்தில் வந்து எந்த கோலம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோலங்க எல்லாம் நான் வரைகிற வீடியோஸ் வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து நான் வரைகிற வீடியோஸ் எதுவுமே போடலை. நான் வந்து கோலம் வரைஞ்சி முடித்ததுக்கப்புறம் உள்ள அப்டேட் தான் கொடுத்துருப்பேன் எல்லா நாளுமே.
இதுவும் ஒரு சிம்பிளாக ஒரு பூக்கோலம் பூக்கோலம் போட்டு சண்டெல்லாம் வந்து தீபம் ஏற்றி வச்சுருக்கேன். கார்த்திகை மாதம் ஃபுல்லாக நம்ம வந்து தீபம் ஏற்றி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தீபம் ஏற்றி வச்சு வச்சாச்சு. கார்த்திகை மாதம்னு இல்லை, நம்ம வந்து டெய்லி அன்னன்னாடு டெய்லியும் கூட நம்ம வந்து காலையில் கோ வாசலெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கோலம் போட்டு நம்ம வந்து தீபம் ஏற்றி வைக்கிறது ரொம்ப நல்லது. இது வந்து இந்த ஃபஸ்ட்டில் உள்ள டேஸ் எல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து மழை அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ வந்து நான் வந்து எங்கள் எங்கள் வீட்டு படி ஏறி உள்ளே ஏறுற இடம் என்ட்ரன்ஸ் இந்த சிட் அவுட் அதிலே வந்து நான் கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒவ்வொரு நாளும் வந்து இந்த கோலத்தை வந்து அழிக்கும் போது மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்கும். ஏன்னா ரொ ரொம்ப நேரம் டைம் எடுத்து அந்த கலர் பொடியெல்லாம் போட்டு எல்லாம் செஞ்சுட்டு அதை டக்குன்னு அழிக்கணும்னு சொல்லும்போது கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் வந்து நான் டெய்லி வந்து அழித்து அழித்து தான் போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு நாள், ஒரு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது நாளெல்லாம் போனதுக்கப்புறம் தான் என்னோடய டியூஷன் ஸ்டூடெண்ட் இருக்கா, அவள் சொன்னால், ஆண்டி நீங்கள் வந்து அந்த கோலத்தை எல்லாம் அழிக்காதீங்க, அதெல்லாம் வந்து சேர்த்து வைங்க கோலத்தை எல்லாம், என்னடி சொல்கிற, அதை நீங்கள் வந்து ஃபுல்லாக வேறு எங்கேயாச்சும் போடுங்க, எரேஸ் பண்ணாதீங்க, மனசு கஷ்டமாக இருக்குது, அழகழகாக இருக்குது, நீங்கள் டக்குன்னு எப்படி எரேஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்னோடய ஹஸ்பண்டும் சொன்னாங்க, சரி நீ வந்து இனி வரக்கூடிய கோலம் எதுவுமே எரேஸ் பண்ண வேண்டாம், எரேஸ் பண்ணாமல் அப்படியே போட்டு விடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்படியே கொஞ்சம் கோலம் வந்து வீட்டுக்குள்ளாடியெல்லாம் போட்டு வச்சுருந்தேன். பட் வந்து அந்த கோலத்தில் வந்து பல்லி எல்லாம் ஏறி இறங்கி கொஞ்சம் கோலத்தையெல்லாம் அழிச்சிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து இந்த கலர் பொடியில் வந்து அரிசி இருக்கும், அரிசி உள்ள கலர் பொடியெல்லாம் உண்டு. அப்புறமா வந்து நான் வந்து கோலப்பொடியிலையுமே அரிசி மாவு கலந்துருப்பேன். ஸோ வந்து எறும்பு வந்து ரொம்ப அரிச்சு கொண்டு இந்த கலர் பொடியில் வந்து அரிசி இருக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப அரிச்சு கொண்டு போய் இன்றைக்கி போடுற கோலத்தில் பாதி இடத்துல இருக்க கலரையே காணாது. அப்படியெல்லாம் எறும்பெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் அட்டகாசம் பண்ணிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு அப்படியும் கொஞ்சம் கோலத்தெல்லாம் அழிச்சிட்டேன். இது இந்த கோலம் எல்லாமே நான் வந்து போ டெய்லி போட்டுட்டு போட்டுட்டு எரேஸ் பண்ண கோலம்தான். இது வந்து நடுவில் தீபம் வச்சு அப்படியே சுற்றியாக ஒரு சிம்பிளாக ஒரு ரங்கோலி டைப்பாக வந்து போ கவர் பண்ணி போட்டிருந்தேன். அப்புறமா இந்த கோலம் போட்டப்போ தான் யாருமே அழிக்கிறதுக்கே விடலை. எனக்குமே மனசளவில் ரொம்ப டச்சிங் ஆகிடுச்சு இந்த கோலம். அது பார்க்குறதுக்கு வந்து என்ன மாதிரி இருக்குது நீங்கள் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து எனக்கு அது ஏதோ கண், அப்புறம் வந்து நெத்தியில் பொட்டு அந்த மாதிரி ஒரு அம்மன் மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்துடுச்சு பாருங்கள். நான் வந்து சும்மா டிசைனுக்காக தான் போட்டேன். ஆனால் ஃபினிஷிங் ஸ்டேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் நானுமே இந்த கோலத்துலேருந்து எரேஸ் பண்ணாமலே தான் விட்டுருந்தேன். ஆனால் வந்து அதுவும் வந்து இந்த மாதிரி அழிய ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த கோலம் எல்லாமே வச்சுருந்தேன். பட் வந்து அழிய ஸ்டார்ட் ஆனதுனால ஃபைனலி இதெல்லாம் வந்து கொஞ்சம் அழிச்சிட்டேன். இது வந்து சிம்பிள் கோலம் தான். ஸ்டார் மாதிரி போட்டு கலர் பொடி கொடுத்துட்டு நாலு விளக்கு வச்சு ஒரு கோலம். இது வந்து பன்னெண்டாவது நாள் போட்டது. அப்புறமா வந்து இந்த கோலம் தான் எனக்கு மைண்ட் டச்சிங்கான ஒரு கோலம். இது கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் வீடியோவில் வரும், கிளியராக டீட்டெயில்டாக பாருங்கள். அந்த கோலமும் நான் அழிக்காமலே வச்சுட்டேன். எனக்கு அழிக்கிற மனசே இல்லை. இப்போது மார்கழி ஒன்றாந்தேதி தான் அதை எரேஸ் பண்ணினேன் இந்த கோலம் எல்லாமே. துளசி மாடம் துளசி மாடமும் எனக்கு ஒரு மைண்ட் டச்சிங்காக அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ வந்து நான் எரேஸ் பண்ணாமலே வச்சுருந்தேன். சின்ன சின்ன இது பல்லியெல்லாம் நடந்து கொஞ்சம் கொஞ்சம் இது அழிஞ்சிருந்துச்சு. ஸோ வந்து பல்லி வந்து எப்படி விரட்டுறதுன்னு தெரில. பல்லி நிறைய இருக்குது வீட்டில். ஸோ அது வந்து அழிச்சிருந்துச்சு. அப்புறமா இன்னும் நல்லா பிடிச்ச கோலம்னா இந்த கோலம் எனக்கு. இது கம்பி கோலம்னு சொல்லுவாங்க, படி கோலம்னு சொல்லுவாங்க. அப்படி இதுக்கு பேர் உண்டு. இது என்ன என்ன கோலம் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து அந்த காவி கலர் பெயிண்டில் வந்து இது போட்டிருக்கனால ரொம்ப பிரைட்டாக அட்ராக்டிவாக வந்திருக்குது கோலம். இந்த கோலம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். அப்புறமா இந்த கோலம் வந்து நம்ம வந்து கோலம் போடுறதுக்கு அச்சு தனியாக இருக்கும்ல, அந்த அச்சு வச்சு போட்ட கோலம் தான் இது. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் நான் ரொம்ப ப்ரில்லியன்ட்னெல்லாம் நான் சொல்ல வரல. இந்த சென்டரில் இருக்கிறது சுற்றி இருக்கிற மயில், சென்டரில் இருக்கிற தீபம், இதெல்லாமே அச்சு வச்சு போட்டுட்டு சுற்றி இருக்கிற அந்த டிசைன் மட்டும்தான் நான் என் கையால் வரைஞ்சது. சர்க்கிளும் நான் கையால் வரைஞ்சது தான். டிசைன் மட்டும் அதில் இருந்து அதை டிசைனை அப்படியே இது பண்ணியிருக்கேன். அன்றைக்கி கொஞ்சம் அவசரம், டைம் இல்லை. ஸோ அப்போ இந்த அச்சியெல்லாம் வாங்கி வச்சு யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கிறது எதுக்கு, சரி இதையும் இடையில யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணியிருந்தேன். அடுத்ததாக வந்து இந்த கோலம் வந்து மயில் பீலி மாதிரி வச்சுருந்தேன். மயில் பீலி மாதிரி வச்சு சும்மா சுற்றி பூ மாதிரி வச்சுட்டு அப்புறமா ஃபுல்லாக அங்கே இங்கேயும் ஸ்டாரெல்லாம் போட்டு நடுவில் தீபம் வச்சு இந்த கோலம் போட்டிருந்தேன்.
மயில் பீலி மாதிரி வந்திருக்கா, எப்படி வந்திருக்கு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா திரும்பவும் ஷட்கோண கோலம். ஷட்கோண கோலம் வந்து இதுக்கு முன்னாடி வெறும் ஒயிட் கலர் கோலப்பொடி மட்டும் வச்சு போட்டிருந்தேன். இது வந்து கோலப்பொடி வச்சு போட்டுட்டு நான் வந்து கலர் கொடுத்துருக்கேன். ப்ளைனாக இருந்தது நல்லா இருந்தால் கலர் கொடுத்துருக்கிறது நல்லா இருக்கா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஷட்கோண கோலம். எது எந்த ஒரு கோலமுமே வரைஞ்சிட்டு அதை அழிக்கிறதுக்கு ஒரு மனசே இல்லை. உங்களுக்கும் அப்படி தான் இருக்குமா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் டெய்லி அன்னநாடு போடுற கோலத்தை அன்னநாடு அழிக்கணும், அதுதான் அதுதான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஸோ வந்து எனக்கு அழிக்கிற மனசு இல்லை. அப்புறமா இந்த கோலம் எல்லாம் வந்து கீழே எல்லா இடமும் ஃபில் ஆகிடுச்சு. ஸோ நான் இதை வந்து மேலே பால்கனியில் வந்து போட்டேன் இந்த கோலம். இந்த கோலமும் சூப்பராக இருந்துச்சு, அழகாக இருந்தது. ஆனால் வந்து இதில் ஒரு கலர் பொடியை வந்து எறும்பெல்லாம் ஏறி பாதிக்கு மேலே கொண்டு போயிட்டாங்க. அதுக்கு அதுக்கப்புறமா அதை வச்சுருந்தா நல்லா இல்லை. ஸோ அதனால் இதுவும் வந்து நான் கார்த்திகை தீபம் வரைக்கும் வச்சுருக்க முடியலை என்னால். கார்த்திகை தீபம் வரைக்கும் ஃபுல்லாக வச்சுருந்தா இந்த ஃபுல்லாகவுமே இருக்கும், பார்க்க ரொம்ப அழகாக இருந்திருக்கும். ஆனால் பட் வந்து இல்லை. அடுத்தது அந்த கோலத்துக்கு அடுத்து தான் இந்த கோலம் போட்டிருந்தேன். இந்த கோலம் எல்லாம் மறுநாள் காலையில் பார்க்கும்போது அந்த அங்கங்கேயும் ஒரு ஒரு இடத்துல அந்த அரிசி கலர் பொடி இருக்கும், அதெல்லாம் அந்த ஏரியாவே இல்லை. பாதி இடத்த தொடச்சி எடுத்தது மாதிரியே எறும்பெல்லாம் செஞ்சிடுச்சு. ஆனால் எறும்பு செஞ்ச சேட்டையும் வீடியோவில் கவர் பண்ணியிருந்துருக்கலாம். நேற்றுக்கு எப்படி இருந்து இன்றைக்கி எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டைம் நான் வந்து அப்படி போட்டிருந்தேன்னா வந்து கவர் பண்ணி வீடியோ போடுறேன் பாருங்கள். அதுக்கு அடுத்த நாள் போட்ட கோலம் இதுவும் வந்து நான் வந்து ஸ்டார் ஃபுல்லாகவுமே ஸ்டார் போட்டுட்டு சுற்றி எல்லா முனப்புலேயும் ஆறு ஸ்டார் போட்டுட்டு அந்த இடையில கேப்பில் வந்து ஆறு வேல் போட்டு கோலம் போட்டிருக்கேன். இந்த கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் இதெல்லாம் வந்து ஓனாகவே சும்மாவே நானே வரைஞ்சி நானே போட்டது தான். பேஸ் வந்து வேறு ஏதாவது ஒரு கோலத்தோட பேஸாக இருக்கும். நான் வரைஞ்சது என்னோடய டிசைன் வச்சு அந்த மாதிரி வரைஞ்சிருப்பேன். எனக்கு வந்து ஏதோ ஒரு கோலத்தை பார்த்து வரைஞ்சா அந்த அளவுக்கு அக்யூரேட்டாக வராது. அது கோலம் ஒரு மாதிரி இருக்குன்னா நான் வேறு டிசைன் எல்லாம் மாற்றி இன்னொரு மாடலில் கொண்டு வந்துடுவேன். நீங்களும் அப்படி தானா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.
எனக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து புள்ளி கோலம் மட்டும்தான் வரைய வரும் சின்ன வயசில். அதுக்கப்புறம் இப்போ வந்து புள்ளி கோலத்தை விடவும் எனக்கு வந்து ரங்கோலி தான் ரொம்ப பிடிக்கும். இந்த கோலத்துலேயுமே வந்து சென்டரில் இருக்கிற அந்த கலசம் மட்டும் நான் அச்சு வச்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா சுற்றி வந்து ஸ்டார் போட்டிருக்கேன். ஸ்டார் வந்து சும்மா நான் கையில் போட்டது தான். சிம்பிளாக லுக்காக அழகாக இருந்துச்சு. எந்த ஒரு ஐடியாவுமே இல்லாமல் இந்த கலசத்தை வச்சுட்டு சுற்றி ஏதாச்சும் வரையலாம், ட்ரா பண்ணலாம் அந்த மாதிரி தான் யோசித்தேன். அதுக்கப்புறம் தோணுச்சு வேணாம் அப்படின்ட்டு அப்படியே போட்டுட்டேன். அடுத்தது அதுக்கு அடுத்த நாள் உள்ள கோலம் தீபம் கோலம் தான். மூணு திரி போட்டு தீபம் வச்ச மாதிரி உள்ளது கோலம். சுற்றி வந்து மயில் பீலி இருக்கிற மாதிரி வேலு, ஓமு, அப்புறமா வந்து ஷட்கோணம். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த மயில் பீலி வந்து அக்யூரேட்டாக அழகாக சூப்பராக வந்துருந்துச்சு வரைகிறதுக்கு. எனக்கு அப்படி தோணுச்சு. உங்களுக்கு எப்படி தோணுது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வேலுமே அழகாக வந்துருந்துச்சு. இது அதுக்கு அடுத்த நாள் உள்ள கோலம். இது வந்து தீபம் போட்டுட்டு இடையிடையே ஸ்டாரு, அதுக்கப்புறமா வந்து ஃபுல்லாக வேலு, ஆறு வேலு, அஞ்சு ஸ்டாரு, அப்புறம் தீபம். இதுவும் ஏதோ ஒரு தீபம் வரைஞ்சி அப்படியே சும்மா எங்கள் பாட்டுக்கு வரைஞ்சது தான். வரைஞ்சி வரைஞ்சி லாஸ்ட்டில் கோலம் வந்து கொஞ்சம் பெருசாகிடுச்சி. அப்புறமா இது அதுக்கு அடுத்த நாள் உள்ள கோலம். இந்த கோலமும் அப்படி தான் சிம்பிளாக ஃபஸ்ட்டு சென்டரில் இருக்கிறது மட்டும் தான் போட்டேன். போட்டுட்டு இப்படி போட்டால் நல்லாயிருக்கும், அப்படி வரைஞ்சால் நல்லாயிருக்கும்னு சொல்லி இழுத்து இழுத்து வரைஞ்சிருக்கேன். அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் உள்ள கோலம். இதுவுமே நான் வந்து கொஞ்சம் பெருசாக தான் வரையணும்னு நினச்சேன். அப்போ இது இந்த ப அந்த பக்கம் வந்து இன்னொரு கோலம் இருக்குது. ஸோ வந்து இதை வந்து பெருசுப்படுத்த முடியாது. ஸோ அதனால் அப்படியே ஷார்ட்டாகவே நிறுத்திட்டேன் இந்த கோலத்தை. அடுத்து இது வந்து கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு ரொம்ப எல்லாம் இதாக போட டைம் இல்லை. ஏன்னா கொழுக்கட்டையெல்லாம் வச்சு அந்த பிஸியெல்லாம் இருந்ததுனால டைம் இல்லாதனால சிம்பிளாக தான் கோலம் போட்டேன்.
இது வந்து இதெல்லாமே கார்த்திகை தீபத்தப்போ உள்ள விலாகில் வந்து நம்ம தீபம் எல்லாம் ஏற்றி வச்சு வீடியோ போட்டிருப்போம். எந்த வீடியோ ஃபஸ்ட்டு வரும்னு தெரில. அதுக்கப்புறமா இந்த கோலம் வந்து நான் வீட்டில் போடல, எங்கள் ஊர் முருகன் கோயிலில் வந்து நான் போட்ட கோலம். டக்குன்னு கோலம் ஒரு கோலம் டக்குன்னு போட சொன்னாங்க. சரி நம்ம கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் தானே, இப்போ தீபம் கோலமே போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கடகடா போட்டேன். இந்த கோலம் எப்படி இருக்குது, எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் கார்த்திகை தீபத்துக்கு மறுநாள் சங்கு கோலம் போட்டிருந்தேன். எனக்கு வந்து அந்த பெருமாளுக்கு அந்த பெருமாளுக்கு நெத்தியில் அந்த நாமம் இருக்கிற மாதிரி ஃபீலாக இருந்தது இந்த கோலத்தை போட்டப்போ. அப்புறமா இது வந்து ஃபைனலி முப்பதாவது நாள் கோலம். கோலங்கள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய். நம்ம அடுத்ததாக மார்கழி ஒன்றாம் தேதியிலிருந்து மார்கழி எண்டிங் வரைக்கும் உள்ள கோலம் அடுத்த வீ கோலம் பதிவாட்ட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு கோலம் வரைகிற வீடியோஸ் வேணுமா, எந்த மாதிரி கோலம் வரைகிற வீடியோஸ் வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த கோலம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ண மறக்காதீங்க.